வேலூர் அருகே வீடு ஒன்றில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பணக்கட்டுகளை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பத்தை அடுத்த காங்குக்குப்பம் பகுதியில் வாக்காளர்களுக்கு கொடுக்க பணம் பதுக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் பறக்கும் படைக்கு கமுக்க தகவல் கிடைத்தது. இதையடுத்து அங்குள்ள நடராஜன் என்பவர் வீட்டில் காவல்துறையினர் ஆய்வு நடத்த சென்றனர். அப்போது வீட்டின் கதவு திறக்கப்படாததால் அதிரடியாக மொட்டை மாடியில் ஏறிய காவல்துறையினர் படிக்கட்டு கதவின் பூட்டை உடைத்து உள்ளே சென்றனர். அங்கு பணக்கட்டுகள் சிதறி கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் வீட்டில் இருந்த நிலைப்பேழையிலும் பணம் பதுக்கப்பட்டிருந்தது. மொத்தம் 10 லட்சம் ரூபாயை கைப்பற்றிய பறக்கும் படையினர் இது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே அரியலூரில் விநாயகவேல் என்ற தி.மு.க. நிர்வாகியின் வீட்டில் வருமான வரித்துறையினர் ஆய்வு நடத்தி வருகின்றனர். பணப்பட்டுவாடா புகாரில் ஆய்வு நடப்பதாக கூறப்படுகிறது.